ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாம்பியன் ட்ராஃபி இன்னைக்கு தொடங்குதுங்க. அது குறித்து இந்திய அணியை வீழ்த்தத்துக்கு பாகிஸ்தானுக்கு தனியாக அறிவுரை சொல்லியிருக்காரு, ஒரு சவால் விட்டிருக்காரு. இதை பண்ணுங்கப்பா, இந்தியாவை கன்ஃபார்ம் வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது அமீர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு இந்தியா வீழ்த்த அறிவுரை சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காரு இந்தியா பாகிஸ்தான் அணி குறித்து. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முகமது அமீர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளருங்க. ஏன்னா இந்தியாவுக்கோசரம் செமையாக ஒரு ஸ்பெல்லாம் போட்டிருக்காரு. நீங்களாம் மறந்துருக்க மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்தது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லாம். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை வீழ்த்தணும்னா டாப் ஆர்டரை முதல்ல உடைக்கணும். டாப் ஆர்டரை உடைச்சாலே போதும், கண்டிப்பாக இந்திய அணி வீழ்த்திடுவாங்க. ரோஹித் சர்மா, கில், விராட் கோலி இது போன்ற பிளேயர் நின்னாங்கன்னா மேட்ச் முடிப்பாங்க. குரூஷியலாக பவர் பிளேக்குள்ளே இந்த மூணு பேர் விக்கெட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் ஜெயிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாகிடும். டாப் ஆர்டர் உடைச்சா போதும். அதே மாதிரி போலர்ஸை கூட சொல்கிற அளவுக்கு பும்ரா மாரி ஒரு போலர்ஸ் யாருமே இல்லை தான் இந்திய அணியில் கேட்டால் கண்டிப்பாக அவங்கள சீக்கிரமாக அட்டாக் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ ரன் இருந்தாலும் சேஸ் பண்ணலாம். இதுதான் என்னோட அறிவுரை. பார்த்தா பாகிஸ்தான் அணிக்கு டாப் ஆர்டர் தூக்குனாலே போதும், இந்தியாவை வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கான்ஃபிடண்ட்டாக ஓப்பனாகவே பேசியிருக்காருங்க. என்னங்க, சாம்பியன் ட்ராஃபி தொடங்கும் போது இன்றைக்கி தான், இன்றைக்கி பாகிஸ்தான் நியூசிலாந்து விளையாடுறாங்களே, நம்மளும் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா வர சண்டே இருபத்தி மூணாம் தேதி சண்டே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலுங்க. பாகிஸ்தான் இந்தியாவை மோதுறாங்க. அதுக்கு இப்போவே இவர் டாப் ஆர்டர் உடைச்சா போதும் தூக்கிலான்றாரு. எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் அவர் சொல்லுவாருங்க. ஓகேங்க, நீ கா டாப் ஆர்டர் தூக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் செம்ம ஃபார்மில் இருக்கார், நம்ம அக்சர் பட்டேல் சூப்பராக விளையாடுறாரு, கேஎல் ராகுல் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க டாப் ஆர்டர் தூக்குனா மட்டும் போதும்னு சொல்லிட்டு முகமது அமீர் ஓப்பனாக பேசியிருக்காரு. ஓகே, பார்க்கலாம், மேட்ச்சில் பார்க்கலாங்க. ஏன்னா ஷாயின் ஷாஃப்ரெடி ஒரு ஸ்பெல் பார்த்துருப்பீங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்மளை டாப் ஆர்டர் ஸ்வைட்டி போட்டாங்க. ரோஹித் சர்மா, கேஎல் ராகுல், விராட் கோலி, விராட் கோலியில் நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் எல்லாருமே முடிச்சு போட்டார் சொல்லலாம் ஷாயின் ஷாஃப்ரி. அந்த மாதிரி ஒரு ஸ்பெல் கேட்குறாரு போல இருக்குது முகமது அமீர். ஓகே, ஏன்னா அவர் கூட நம்மளுக்கு போட்டிருக்காரு. அதனால் கண்டிப்பாக டாப் ஆர்டர் உடச்சா போதும் நம்ம ஜெயிச்சலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா போட்டி ஒன்று தொடங்கல, இன்றைக்கி தான் நியூசிலாந்து பாகிஸ்தான் முதல் போட்டி, அவங்களோட போட்டி விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னே டாப் ஆர்டரை உடைக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு தலைவர் பேசிகிட்டு இருக்காப்புல. ஓகே, பேசுங்க, பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா இதுக்கே ரிவெஞ்ச் கொடுத்தாவனுங்க. சாம்பியன் ட்ராஃபியில் விடக்கூடாது. லாஸ்ட் டைம் ஃபைனலில் நம்ம தோத்தோம் பாகிஸ்தான் கூட. சாம்பியன் ட்ராஃபி அடிச்சிருந்தா தோனிக்கு ரெண்டாவது சாம்பியன் ட்ராஃபி கிடச்சிருக்கும். அதிலே நம்ம தோத்துட்டோம். இந்த வாட்டி அதை விடக்கூடாதுங்க. கண்டிப்பாக இந்திய அணி பழிக்கு பழி வாங்கும்னு நம்புகிறேன். டாப் ஆர்டரை உடைக்கிறீங்க, எங்கள் டாப் ஆர்டர் என்ன ஆட்டம் ஆடுறாங்க பாருங்கள். கில்லும் நம்ம ரோஹித் சர்மா பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி கோப்பையை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.